மொதல் வெரைட்டி எவ்வளோ ஃபினிஷிங்கான கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் பேட்டர்ன்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் பிடிக்கும். ஒர்க்கு ஒர்க்கோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பரான ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வெரைட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக ஒர்க்கோட ஃபினிஷிங் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலே ஒர்க்கும் நல்லா சூப்பராக இருக்குது. ஸ்லீவ்லெஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஒன் சைடு துப்பட்டாவும் கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி அட்டாச் துப்பட்டா ஒரு கொடுத்துருக்காங்க. இந்த ஒர்க் பாருங்க, ரியல் மிரர் ஒர்க்கும் மோத்தி ஒர்க்கும் சீக்வன்ஸ் ஒர்க்கும் எல்லாமே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு ஒர்க் பண்ணிருக்காங்க. எவ்வளோ பார்க்கறது நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஹெவியான லுக்கில் ஃபுல்லாகவே ஸ்லீவ்லெஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்லா செம இண்டோ வெஸ்டர்ன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க ஸ்லீவ்லெஸ்ல. அது இல்லாமல் பேட்டர்ன்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ் நீங்கள் லான்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க எப்போவுமே. கலர் சார்ட் நம்ம பார்த்தோம், dark colour chart, light colour chart, dusty colour chart, அந்த மாதிரி எல்லா டைப் கலர் சார்ட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. பிங்க் கலர்னா பொண்ணுங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு பிங்க் கலரில் உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்கும், வெரைட்டிஸ் காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஒர்க் ஒரு ஃபினிஷிங் மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ப்ளவுஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சூப்பராக, ப்ளவுஸ்ன்னு நான் சொல்ல முடியாது, gown ஃபுல்லாகவே அட்டாச் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லலித் ஜெயின். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க Ajit Zone Tamil சேனலில் பார்த்துருக்கீங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் கவுன்ஸ் ஒரு வெரைட்டிஸ். ஏன் கவுன்ஸ் ஒரு வெரைட்டிஸ் காமிக்க போகிறோம்னா, நீங்கள் பார்க்குறீங்க இப்போ சிட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷோரூம்லாம் பூட்டிக் ஷாப்லாம் போட்டிருக்காங்க, ஷோரூம் போடுறாங்க. gown கலெக்ஷன் நல்லா டிமாண்டபிள்ஸாக இருக்குது. இப்போ நீங்களே இருக்க ஏற்கனவே ஒரு கடை வச்சிருக்கீங்க, நீங்களும் உங்கள் வெரைட்டிஸ் ஆட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அவ்வளோ வெரைட்டிஸ் இங்கே கிடைக்க போகுது. இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து உங்களுக்கு gown கலெக்ஷன்ஸ் இங்கே ஸ்டார்ட் ஆயிரும். அது இல்லாமல் பன்னெண்டாயிரம் ரூபா வரைக்கும் இங்கே கலெக்ஷன்ஸ். நீங்கள் சிம்பிள் வேறு, மீடியம் வேறு, ஃபேன்சி வேறு, பார்ட்டி வேறு, வெட்டிங் வேறு, எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கேட்குறீங்க எல்லா கலெக்ஷன்ஸும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. அவ்வளோ வெரைட்டி இங்கே மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே ஒரு செக்ஷனே கொடுத்துருக்காங்க. இவ்வளோ வெரைட்டிஸோட செக்ஷனே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்ட்டி வேறு, பூட்டிக் ஷாப் ஒரு கலெக்ஷன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு வாட்டி சூரத்துக்கு வரீங்கன்னா இங்கே மறக்காமல் ஒரு வாட்டி இங்கே வந்து பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸும் கிடைக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த சேனல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நீங்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக இங்கே அஜித் ஜோனில் இது மட்டும் இல்லாமல் நிறைய ஐட்டம்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அப்போ எல்லா ஐட்டமும் நான் ரெகுலராக வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். நான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடச்சிரும். புதுசு புதுசாக நீங்கள் வெரைட்டி பார்க்கலாம் ஈஸியாக. நீங்கள் ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னா கடை போகணும்னு ஆசை வரீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் கிடைச்சிரும். எல்லா வெரைட்டிஸும் நீங்கள் பார்க்க முடியும் ஈஸியாக. புதுசாக என்ன ட்ரெண்டில் வந்துருக்கு அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ நம்ம பார்க்கலாம். மொதல் வெரைட்டி மொதல் வெரைட்டி எவ்வளோ ஃபினிஷிங்கான கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் பேட்டர்ன்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் பிடிக்கும். ஒர்க்கு ஒர்க்கோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பரான ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, ஃபேன்சியோட கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஃபுல்லாகவே எல்லா ஐட்டமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேன்வாஸு, can can இந்த மாதிரி ஹெவி கவுனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேன்வாஸு, can can இன்னர்லாம் ப்ராப்பராக இருந்துச்சுன்னா அவங்க கம்ஃபர்டபுளாக வேர் பண்ண முடியும். லைட் வெயிட்டில் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன், இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் காமிச்சிட்டு இருக்கேன். போட்டதுக்கப்புறம் மீன்ஸ் நான் சாம்பிளும் உங்களால் காமிக்க முடியும், ஆனால் இது போட்டதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக லுக் வரப்போது அந்த மாதிரி காமிச்சிட்டு இருக்கேன். அது இல்லாமல் துப்பட்டா, இந்த மாதிரி துப்பட்டா ஒரு கலெக்ஷன் நீங்கள் பார்க்கணும். Dupatta means one side dupatta கொடுத்துருப்பாங்க. ஃபேன்சி இதெல்லாம் பொண்ணுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்ட்டிக்கெல்லாம் போட்டுட்டு போகிறாங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக அவங்களுக்கு பிடிக்கும். இது எல்லாமே நீங்கள் சிங்கிள் பீஸாக வாங்க முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு மேனுஃபேக்சர் கடைனால, ஆனால் உங்களுக்கு மேனுஃபேக்சர் ரேட்டில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் நீங்கள் ஒரு இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட், அறுபது பர்சன்ட், எழுபது பர்சன்ட் ப்ராஃபிட் அவங்க சம்பாதிக்கிறாங்க ஈஸியாகவே. இதுலேயே நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டல் பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டல் பிஸ்னஸும் நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டல் பிஸ்னஸும் நீங்கள் பண்ணலாம்.
ரெண்டாவது வெரைட்டி ரெண்டாவது வெரைட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக ஒர்க் ஒரு ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலே ஒர்க்கும் நல்லா சூப்பராக இருக்குது. ஸ்லீவ்லெஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஒன் சைடு துப்பட்டாவும் கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி அட்டாச் துப்பட்டா ஒரு கொடுத்துருக்காங்க. இந்த ஒர்க் பாருங்கள், ரியல் மிரர் ஒர்க்கும் மோத்தி ஒர்க்கும் சீக்வன்ஸ் ஒர்க்கும் எல்லாமே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு ஒர்க் பண்ணிருக்காங்க. எவ்வளோ பார்க்கறது நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஹெவியான லுக்கில். அது இல்லாமல் gown ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா gown ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இதிலும் ப்ராப்பராக உங்களுக்கு can can canvas inner அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. எல்லாமே எந்த ஐட்டமில் எந்த ஐட்டம் உங்களுக்கு தேவைப்படுமோ, எந்த மாதிரி வெரைட்டிஸ் நல்லா பார்க்குறது நல்லா சூப்பராக இருக்கும், அந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு ஒர்க்கு ஃபினிஷிங். நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு இப்படி காமிச்சாவே போதும், அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு இது எனக்கு கொடுத்துருங்க அப்போ அவ்வளோ சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ப்ரைடல் அவங்க வாங்குறாங்க, அவங்க காசு பார்க்க மாட்டாங்க. காசு பார்க்காம அவங்க சொல்லுவாங்க எனக்கு வெரைட்டி வேணும் புதுசான. என் கல்யாணத்தில் நான் கல்யாணம் போக போகிறேன்னா கல்யாணத்தில் நான் நல்லா சூப்பராக பார்க்கணும், அந்த மாதிரி பார்க்கணும், அட்டாச் ஒரு அவங்களுக்கு அட்ராக்ஷன் வேணும்ல, அவங்களுக்காக எப்போவுமே புதுசு புதுசாக வெரைட்டி இங்கே பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க அஜித் ஜோனில். அதனால் நீங்கள் எப்போவுமே வெரைட்டிஸ் வேணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இங்கே வெரைட்டிஸ் கிடைக்க போகுது. சரிங்களா? ரெண்டு மூணாவது பேட்டர்ன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஸ்லீவ்லெஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்லா செம இண்டோ வெஸ்டர்ன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க ஸ்லீவ்லெஸ்ல. அது இல்லாமல் பேட்டர்ன்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ் நீங்கள் லான்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க எப்போவுமே. கலர் சார்ட் நம்ம பார்த்தோம், dark colour chart, light colour chart, dusty colour chart, அந்த மாதிரி எல்லா டைப் கலர் சார்ட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது இல்லாமல் வெரைட்டிஸ் நம்ம எப்படி வெரைட்டிஸ் நம்ம சொல்லுவோம்னா நம்ம கவுனில் கவுனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒயிட் கலரில் நல்லா சூப்பராக டிமாண்ட்ஸாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒயிட் கலரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக டிமாண்ட்ஸ்லாம் இருக்கும். இது நான் உங்களுக்கு சாம்பிள் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இது போட்டதுக்கப்புறம் எப்படி ஃபினிஷிங்காக எவ்வளோ சூப்பராக இருக்கும், அந்த அந்த ஃபினிஷிங் தான் நம்ம வாங்க போகிறோம். அதனால் அந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி ஃபினிஷிங் வரப்போகுது அதுவும் நான் உங்களுக்கு காமிப்பேன். அது இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் மட்டும் தான் வரப்போகுது. அதனால சைஸஸ் உங்களுக்கு வந்துடும். எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரி எல்லா எந்த சைஸ் உங்களுக்கு வேணுமோ அந்த சைஸ் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இது பாருங்கள், போட்டதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பரான லுக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கையெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஃபேன்சி லட்கனோர கொடுத்துருக்காங்க, மோத்தி ஒர்க்கோர கொடுத்துருக்காங்க. இந்த ஃபினிஷிங் தான் மெயினே. இது போட்டதுக்கப்புறம் லுக் வரும் பாருங்க, அந்த லுக்கு தான் மெயினே. அப்போ அந்த லுக்கு நீங்களும் உங்கள் கஸ்டமருக்கு சொல்லலாம். நீங்கள் ஒரு வாட்டி இப்போ விரித்து காமிக்கிறீங்கன்னா அவங்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் ஒரு வாட்டி போட்டு பாருங்கள், கண்டிப்பாக சொல்கிறேன். அவங்க போட்டு பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு கம்ஃபர்டபுள் வேறாக இருக்கும். அது இல்லாமல் கரெக்டாக சைஸில் உங்களுக்கு சின்னோண்ட ஆல்ட்ரேஷன், எல்லாருமே ஒல்லியாக இருப்பாங்க, நிறைய பேர் ஒல்லியாக இருப்பாங்க, நிறைய பேர் குண்டாக இருப்பாங்க. இப்போ அந்த சின்னோட ஆல்ட்ரேஷன் உங்களுக்கு ப செய்ய தெரியணும். அந்த செய்ய தெரியணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக வாங்கலாம். பின்ன பிங்க் கலரில், பிங்க் கலர்னால் பொண்ணுங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு பிங்க் கலரில் உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்கும், வெரைட்டிஸ் காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒர்க் ஒரு ஃபினிஷிங் மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ப்ளவுஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சூப்பராக, ப்ளவுஸ்ன்னு நான் சொல்ல முடியாது, gown ஃபுல்லாக அட்டாச் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி வெரைட்டிஸில் கீழே பார்த்தீங்கன்னா லேயர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்பி gown ஒரு லேயர் கொடுத்துருக்காங்க, மூணு நாலு லேயர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த கலர் பிங்க் கலர் மட்டும் வேணாம், பிங்க் கலர் ரெகுலராக போட்டுகிட்டே இருக்காங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். இதுக்கே உங்களுக்கு கலர் சார்ட் வேணும்னா இந்த மாதிரி க்ரீன் பிஸ்தா க்ரீன் க்ரீனில் இந்த மாதிரி கலர் சார்ட்டும் உங்களுக்கு வரப்போகுது ஃபுல்லாகவே. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா பின்னாடி பக்கம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒர்க். ஒன் சைடு துப்பட்டா வேறு கொடுத்துருக்காங்க, ஃபேன்சி துப்பட்டாவும் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி வெரைட்டிஸ்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வரப்போகுது. இப்போ வெரைட்டிஸ் இந்த மாதிரி வெரைட்டிஸ் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லை ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பிஸ்னஸ் உங்களுக்கு பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த நம்பரில் ஃபோன் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடச்சிரும். அது இல்லாமல் இங்கே வர முடிஞ்சுன்னா டேரெக்டாக இங்கே வாங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே சொல்கிறேன்னா எல்லாமே லேடிஸ் வேறு வேறு, கேர்ள்ஸ் வேறு வேறு, கிட்ஸ் வேறு வேறு, எல்லா வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடச்சிரும். சூரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வர முடிஞ்சுன்னா நீங்கள் வரீங்க, நிறைய பேர் வரீங்க தமிழ்நாட்டிலேருந்து. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கடையில் ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க. ரெகுலராக ஒரு வாட்டி இங்கே வந்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்லவே இல்லை உங்களுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஆனால் ஒரு வாட்டி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் நீங்கள் வாங்கிட்டு போங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் பிஸ்னஸை நீங்கள் சூப்பராகவே இந்த மாதிரி ஆட் பண்ணிகிட்டே போகலாம், வெரைட்டிஸ் நீங்கள் வாங்கிட்டே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்கவே மறக்காதீங்க. நன்றி, வணக்கம், thank you.